விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீக்கப்பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித் தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது உபாசனக் காண்டம் 16. வீமராஜாவுக்கு விசுவாமித்திரர் காட்டிய வழி. பூவுலகத்தில் அனைவராலும் கொண்டாடத்தக்கதான வயல் வளப்பும் குடிவளப்பும் நிறைந்து விளங்கும் விதர்ப்ப நாட்டிலே கவுண்டியம் என்ற ஒரு நகரம் இருந்தது. அந்த நகரத்தில் மாட மாளிகைகளுக்கும் கூட கோபுரங்களுக்கும் வானை முட்டும்படியாக எழும்பியிருக்கும். அந்நகரை வீமன் என்னும் ஒரு வேந்தன் அரசாண்டு வந்தான். அவன் தவ ஒழுக்கத்திலும் வேத நெறிகளிலும் சிறந்தவன். தான தர்மத்தில் ஈடுபாடு கொண்டவன். வீரதீரம் மிகுந்தவன். எச்சமயத்திலும் நீங்காத தரும சிந்தனை வாய்ந்தவன். சிவபெருமானின் நெற்றிக்கண்ணால் எரிந்த மன்மதனுக்கு நிகராகத் தோன்றியவனோ என்னும்படி அதியற்புத அழகு வாய்ந்தவன். உலகெங்கிலும் தன்னுடைய வலிமை வீரத்தை செலுத்தி பவனி வரும் பார்வேந்தன். பகையரசர்கள் கண்டு பயந்து கும்பிடும்படியான காலடிகளை கொண்டவன். சத்ருக்களை அடியோடு அழித்து விடும்படியான பேராற்றல் வாய்ந்தவன். அவனுடைய மனைவி சாருகாசினி என்பவள் கற்பு நெறியில் அருந்ததியையும் மிஞ்சக்கூடியவள். இல்லற தர்மத்தை ஒழுங்குற உள்ளன்போடு நடத்துபவள். இத்தகைய மனைவியோடு வீமராஜன் சகல செல்வ போகங்களையும் அனுபவித்து கொண்டு நீதிநெறி தவறாமல் ராஜ்ய பரிபாலனம் செய்து வந்தான். ஆனால் அவனுக்கு நீண்ட நாட்களாக புத்திர பாக்கியமே கிட்டாமல் இருந்தது. அதற்காக வீமராஜன் எவ்வளவோ தான தர்மங்களை செய்தும் வேதாகம முறைப்படி பல யாகங்கள் இயற்றியும் இடைவிடாமல் தெய்வங்களை வழிபட்டு வந்தும் பிள்ளை இல்லா குறை சிறிதும் நீங்கவில்லை. அதனால் அவன் ஆறா துயரத்தோடு மனம் வருந்தியவனாக தன் காதல் மனைவியிடம், என் உள்ளங்கவர்ந்த அன்பரசியே, நான் எவ்வளவுதான் செல்வ போகத்தோடு இந்த நகரத்தை அரசாண்டு வந்தாலும் நமக்கு குழந்தை பேறு இல்லாததால் இப்பிறவியிலும் மறுபிறவியிலும் நமக்கு எவ்வித புண்ணிய பயனுமே கிடைக்காது.
புத்திர பாக்கியமில்லாதவர்களுக்கு புத் என்ற நரகந்தான் கிடைக்குமே தவிர நல்ல கதி கிடைக்காது என்று சாஸ்திரங்களிலேயே கூறப்பட்டிருப்பதால் நாம் நடத்தி வரும் இல்லற வாழ்க்கையினால் நமக்கு எந்தவித பிரயோஜனமுமே இல்லை. நம்மிருவருடைய பேரழகும் பெரும் சிறப்பும் என் அரசாட்சியும் என் பராக்கிரமமும் நூலறிவும் ஒரு பிள்ளை பாக்கியம் இல்லாததால் வீணாகத்தான் போகின்றன. அதனால் இனிமேலாவது நம் வாழ்நாளை வீணாக்காமல் இந்த அரசாட்சியையும் சுகபோகங்களையும் விட்டுவிட்டு காட்டிற்குச் சென்று ஞானிகளை அணுகித் தவம் செய்வோம். அப்போது புத்திர செல்வம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்படியே நாம் விரும்பும் அந்த பாக்கியம் நமக்கு கிடைக்காவிட்டாலும் வன விஞ்ஞானிகளின் ஆசிகளினால் மோட்ச கதியாவது நமக்கு கிட்டும். இந்த இரண்டும் நற்பாக்கியங்களில் ஏதேனும் ஒன்றை நாம் அடைவது நிச்சயம். அதனால் நாம் இப்போதே வனவாசத்திற்கு புறப்படுவோம் என்று கூறினான். இந்த முடிவோடு அவன் மனோரஞ்சிதமென்னும் தன்னுடைய இரண்டு மந்திரிகளையும் கூப்பிட்டு, மா மந்திரிகளே, நானும் என் மனைவியும் முற்பிறவிகளில் செய்திருக்கும் தீவினைகளின் பயனாகவோ விதியின் வலிமையாலோ அல்லது வேறெந்த காரணத்தினாலோ இப்பிறவியில் ஒரு புத்திர செல்வமில்லாமல் மனம் நொந்திருக்கின்றோம். அதனால் நாங்கள் இருவரும் எங்கள் விருப்பம் ஈடேறுவதற்கு காட்டிற்கு செல்லவும் முடிவு செய்துவிட்டோம். என்னுடைய அரசாட்சியையும் பொன் பொருள்களையும் நீங்கள் இருவருமாக பார்வையிட்டு நான் கானகத்திலிருந்து இங்கு திரும்பி வரும் வரையிலும் பரிபாலித்து வாருங்கள். ஒருவேளை நான் வனத்திலிருந்து இங்கு திரும்பி வராமலேயே போய்விட்டாலும் இந்த நகரத்தை நீங்களே சுதந்திரமாக ஆட்சி செய்து வரலாம் என்று கூறினான். அதை கேட்ட மந்திரிகள் இருவரும் கண் கலங்கி கவலையுற்றார்கள். ஆனால் ராஜ கட்டளையை மீறவும் சக்தியில்லாமல் அவர்கள் இருவரும் அதற்கு ஒப்புக்கொண்டார்கள். அதன் பிறகு வீமராஜனும் அவன் பத்தினி சாருகாசினியும் பயணம் புறப்பட்டு காட்டில் சென்று அங்கேயே தங்கி வனவாசம் புரிந்து வரும்போது முற்பிறவியில் செய்த நல்வினையின் பயனால் அவர்கள் விஸ்வாமித்திர மகரிஷியின் ஆசிரமத்திற்கு அருகே செல்லும்படியான வாய்ப்பு நேரிட்டது. அந்த இடத்தில் வண்டுகள் இசைப்பாடி மொய்க்கும் மனோகரமான தாமரைத் தடாகம் ஒன்றை அரச தம்பதிகள் பார்த்தார்கள். அழகும் குளிர்ச்சியும் நிறைந்த அந்த தடாகத்தில் தெளிவான நீர் நிறைந்திருப்பதோடு அதில் பலவிதமான பறவை இனங்களும் ஒற்றுமையாக தண்ணீர் குடித்துச் சென்றன. முனிவர்களில் சிலர் தடாகத்தில் பூத்து மலர்ந்திருக்கும் தாமரை கொடிகளை பிடுங்கி அவற்றின் கிழங்குகளை பசிதீர உண்டு அதிலுள்ள தாமரை மலர்களை கரையில் வீசியெறிந்து விட்டுப் போயிருந்தார்கள். அம்மலர்கள் சூரிய வெப்பத்தினால் வாடி துவண்டிருப்பது நிலையற்றோர் எல்லாம் உலைவுற்றோராவார் என்னும் பழமொழியையே நினைவூட்டியது. தடாகத்துத் தண்ணீரிலுள்ள சின்னஞ்சிறு மீன்களெல்லாம் பெரிய மீன்கள் லபக்கென்று பிடித்துத் தின்று வயிறு நிரம்பி நீந்தவும் சக்தியில்லாமல் தரையில் ஒதுங்கிச் செல்லும்போது அம்மீன்களை பறவைகள் பறந்து வந்து கொத்திச் செல்வதும் எளியாரை வலியார் வருத்தின் வலியாரை தெய்வம் வருத்தும் என்னும் நீதிமொழியை நினைவு உறுத்தியது. அன்னம், சக்கரவாகம், குருகு, தாரா, சிச்சிலி, வானம்பாடி, நாரை, பெருநாரை முதலிய பட்சி வகைகள் இடைவிடாமல் ஆகாரம் கொடுத்து வருவதையும் அவர்கள் கண்டார்கள். இம்மாதிரியான கணக்கில்லாத அதிசயங்களை அந்த தடாகத்தில் பார்த்து கொண்டே அரச தம்பதிகள் அப்பால் செல்லும்போது அதற்கு சிறிது தூரத்தில் ஒரு பூஞ்சோலை அவர்களுக்கு தட்டுப்பட்டது. அங்கே சந்திரனை காணாத அல்லி மலரைப் போலவும் வருந்தி வாட்டமுறாமல் எவரிடமும் விருப்பு வெறுப்பற்ற தவஞானிகளைப் போலவும் எந்நேரத்திலும் ஒரே ரீதியில் பூத்து மலர்ந்திருக்கும் அனிச்ச மலர்களையும் கண்டார்கள். காம வேட்கை மிகுந்த காதலர்களைப் போல ஆணும் பெண்ணுமான அன்றில் பறவைகள் இணை பிரியாமல் சிறகோடு சிறகைச் சேர்த்து ஒன்றையொன்று அணைத்து பூங்கிளைகளில் ஆங்காங்கே கூடி மகிழ்ந்து கொண்டிருந்தன. மொக்கு விரிந்த மலர்களில் துளிர்க்கும் நறுந்தேனை சாதகப் பட்சி மழைத்துளியினென்று எண்ணித்தான் தன் வாயைத் திறந்து குடிக்க அக்காட்சியை மற்ற மலர்களில் வட்டமிடும் வண்டினங்கள் பார்த்து மனைவியை விட்டு வேசியை நாடும் காமாந்தகனைப் போல் தங்கள் இருக்கையை விட்டு பறந்து வந்து அந்த சாதகப் பறவையின் இரண்டு கடைவாய்களில் இருந்தும் ஒழுகி விழும் தேனை சுற்றிலும் மொய்த்து கொண்டு குடிப்பதையும் அரச தம்பதிகள் கண்டார்கள். அந்த பூப்பொழில் குட்டையான மலர்ச்செடிகள் நிறைந்த ஒரு நந்தவனம் போல் தேனையும் மலர்களையும் பூத்தாதுகளையும் தளிர்களையும் வாரி இறைத்துக் கொண்டிருந்தது. விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனிதப்பிறவி அடைய வேண்டிய பயன்களை எல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதயே நம.